இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்தில் வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்களே ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்களையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாவனா அப்படிங்கிற பொண்ணு அமெரிக்கா போகிறதுக்காக ஃப்ளைட் போய் ஏறுறா. ஃப்ளைட்டுக்குள்ளே பாவனா போனதும் அங்கே எந்த பேசஞ்சர்ஸுமே இல்லை. ஏரோஸ்டர் கிட்ட நான் ஏதாவது தப்பான ஃப்ளைட்டில் ஏறிட்டேனா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவங்க இல்லை, நீங்கள் கரெக்டாக தான் ஏறி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாவனாவும் போய் சீட்டில் உட்காந்துடுறா. அப்படி உட்கார்ந்ததும் ஃப்ளைட் கொஞ்ச நேரத்தில் டேக் ஆஃப் ஆகிட்டு டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் பாவனாக்கு ஏதோ சாப்பிடணும் போல இருக்குது. அதனால ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறா. கொஞ்ச நேரத்தில் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பாவனா அந்த ஃபுட்டை சாப்பிட்றா. அப்படி சாப்பிடும்போது அதில் ஃப்ளைட் டிக்கெட் ஊறி போய் கிடக்குது. இதை பார்த்ததும் பாவனாக்கு சின்ன சந்தேகம். அதனால ஏரோஸ்டர்ஸை கூப்பிடுறா. யாருமே வரல. அதனால பாவனா எழுந்து போய் ஏரோஸ்டரை பார்க்க போறா. அப்படி போன அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அங்க ஏரோஸ்டர்ஸ்லாம் ஒரு பேசஞ்சரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.